அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் samosamookka. எப்போவுமே நான் உங்கள் என்கே அப்படின்னு சொல்லுவேன். இனிமேல் வந்து என்கே அப்படின்னா நந்தகுமார். ஸோ அது பேர் இல்லை, இனிமேல் நம்ம பிராண்டை தான் நம்ம பேரை வச்சுக்கிறோம். நம்ம பிராண்ட் வந்து samosamookka. ஏன் உன் மூக்கா அவ்வளோ பெருசாக இருக்கா சமோசா மாதிரின்னு கேட்டினா அப்படி கிடையாது, அப்படியே சொல்லலாம், கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ம் ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தம்ப்நெயிலில் வச்ச ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிறேன். இண்டிகேட்டர் போடாத தற்குறிகளே. நீங்கள் கரெக்டாக வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து திரும்புகிறப்போ இண்டிகேட்டர் போட்டு ஒரு சிக்னல் கொடுத்து திரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாத ஒரு இண்டிகேட்டர் போடாமல் நான் அப்படி தான்டா இருப்பேன், எங்கே திரும்பணும்னு வந்தால் அங்கே திரும்புவோம் அப்படின்னா நீங்கள் தான் அந்த தற்குறிகள். மேபி இந்த ஒரு வேர்ட் தற்குறி அப்படின்னு சொன்னது யாருக்குன்னா ஹர்ட் ஆகிருந்தது அப்படின்னா அதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தற்குறின்னு வச்சது காரணம் என்ன அப்படின்னா, சுய நினைவோடு தான் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியலை. ஏன்னா இப்போ நம்ம சாலையில் சென்றுட்டு இருக்கும்போது இப்போ நான் ரைட்டில் திரும்ப போகிறேன் அப்படின்னா நான் ரைட்டில் திரும்ப போகிறேன் அப்படின்றது எனக்கு தான் தெரியும், பின்னாடி வரவங்களுக்கும் தெரியாது, முன்னாடி ஆப்போசிட்டில் அந்த கிராஸ் பண்ணுற அந்த அந்த ஆப்போசிட்டில் வர பர்சனுக்கும் தெரியாது. போய்கிட்டே இருப்பேன், நான் டக்குன்னு திரும்பிடுவேன் அப்படின்னா இது என்ன நியாயம்? நியாயமா இது? ம் நீங்களே சொல்லுங்கள். இப்போ நான் திரும்ப போகிறேன் எனக்கு தெரியும், பின்னாடி வரவனுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ அவன் என்ன மைண்டில் வராங்க பின்னாடி வரவங்க நமக்கு தெரியாது. நம்ம அவங்க ஏதோ ஒரு டென்ஷனில் ஏதோ ஒரு இதில் ஓட்டிட்டு வரலாம். ஸோ நம்ம ஒரு ரைட் லெஃப்ட்டு இண்டிகேட்டர் அப்படின்றது ஒரு நம்ம அவங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நான் வந்து அடுத்து நான் திரும்ப போகிறேன், ரைட்டில் திரும்ப போகிறேன், நான் லெஃப்டில் திரும்ப போகிறேன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு அவங்கள அவங்களுக்கு நம்ம ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஏதோ ஒன்று நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம் கூட வச்சுக்கோங்களேன். நான் திரும்ப போகிறேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஓகே இந்த முன்னாடி போகிற வண்டி வந்து ரைட்டில் திரும்ப போகுது போல், நம்ம கொஞ்சம் லெஃப்ட்டுக்காக வரலாம், இல்லை நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் சில சிலர் இல்லை பலர் கூட சொல்லலாம், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இதனால் எவ்வளோ பெரிய விபத்துக்கள் வரும் தெரியுமா? இண்டிகேட்டர் இல்லாமல் இண்டிகேட்டர் போடாமல் எத்தனையோ விபத்துக்கள் இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்கு. இண்டிகேட்டர் போட்டிருந்தா ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். இண்டிகேட்டர்ன்றது நம்ம வந்து ஏதோ அந்த இண்டிகேட்டர் போகிறனால எக்ஸ்ட்ரா பெட்ரோல் போக போகிறது கிடையாது, உங்கள் பேட்டரியில் இருக்க சார்ஜ் உடனே டவுன் ஆக போகிறது கிடையாது. நமக்கும் சுற்றி இருக்க எல்லாருக்குமே ஒரு சேஃப்காக தான் இந்த இண்டிகேட்டர். இப்போ ஒரு சமீப நாட்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பஸ்ஸு பஸ் வந்து அப்படியே ஏற்றிட்டாங்க, ஃபேமிலியோட தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து அவர் வந்த ரூட்டும் சரி கிடையாது. ஏன்னா பைக்ஸ் எப்போவுமே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் போகணும், ரைட் ஹேண்ட் சைடில் தான் வந்து பெரிய வெஹிக்கல்ஸ்லாம் போகும். இன்னும் நம்ம பெரிய ஹைவே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு மூணு பார்ட்டாக பிரிக்கலாம். இப்போ மிடில் போகிறவங்க வந்து ஸ்லோ நார்மலாக போகிறவங்க, ரைட்டில் வந்து ஏறி போகிறவங்க, லெஃப்டில் வந்து இந்த டூ வீலர்ஸ் போகிறவங்க, இப்படி தான் இருக்குது. இந்த ரூல்ஸே நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ரூல்ஸை ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரியணும். சிக்னல் போட்டால் நிற்கிறது கிடையாது, சிக்னல் போட்டால் எந்த லைனுக்கு முன்னாடி நிற்கணும் அப்படின்றது தெரியாது. நேற்று கொளத்தூர் சிக்னலில் நான் நிற்கிறப்போ இப்படி நிற்கிறேன், அந்த லைன் சாரி கொளத்தூரில் வியாசர்பாடி அம்பேத்கர் காலேஜுக்கிட்ட ஒரு முன்னாடி ஒரு சிக்னல் இருக்கும். அங்கே அந்த சிக்னல் முன்னாடி நான் நிற்கிறேன். எனக்கு பின்னாடி ஒரு வண்டி வருது, நான் மிரரில் பார்த்துட்டேன். ஆனால் லெஃப்டில் இடம் இருக்குது, ஓகேங்களா. லெஃப்டில் போகலாம் அப்படின்னு அங்கே சிக்னல் இண்டிகேட்டரும் வந்து சாரி சிக்னலும் போடலை. இண்டிகேட்டர் இண்டிகேட்டர் இண்டிகேட்டரே வருது வாயில். அங்கே வராரு அவர் வந்து ஒன்று எனக்கு பின்னாடி நிற்கணும், இல்லை என் கூட நிற்கணும். என்ன பண்ணாருன்னா அந்த லைன் லைன் பேர் என்னன்னே தெரியலையா, அந்த லைனை தாண்டி ஜீப்ரா லைனை தாண்டி அதையும் தாண்டி போய் நிற்கிறாரு. எதுக்கு? சிக்னலுக்கு வெயிட் பண்ணுறாராம். இதெல்லாம் நம்ம பார்க்குறப்போ கஷ்டமாகவும் இருக்குது, கோவமும் வருது. ஆனால் நம்ம வந்து கோவப்பட கோவப்படலாமா அப்படின்னு கேட்டால், நான் ஏன் கோவப்படணும்? எனக்கு கோவமே வேணாம். தப்பு பண்ணுறீங்களா, உங்களுக்கான தண்டனை ஒரு நாள் கிடைக்கும். இல்லையா அதுக்கான காவல்துறை இருக்காங்க, பார்த்தாங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். நான் எதுக்காக இந்த வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னா, இண்டிகேட்டர் போடாமல் இது வரைக்கும் ஓட்டியிருக்கீங்க அப்படின்னா அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்க வேணாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான், உங்களை ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. நான் வந்து சொல்லி நீங்கள் கேட்கணும் அப்படின்னு வந்து அவசியம் கிடையாது. இருந்தாலும் இந்தியன்ஸ் ஆல் அண்ட் பிரதர்ஸ்,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? அஹ்,
இப்படி இருக்கிற எல்லோருமே என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாருமே, ஓகேங்களா. நம் நான் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களால் மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஒரு சாலையில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அகைன் நான் சொல்கிறது அதுதான், நீங்கள் ரைட்டு லெஃப்ட்டு திரும்ப போகிறீங்கன்னா அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பின்னாடி வரவங்களுக்கு தெரியாது. அதனால் இண்டிகேட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாலையில் நம்ம செல்லும் பொழுது. ரைட்டில் திரும்புறீங்களா முன்னாடியே இண்டிகேட்டர் போட்டுருங்க, லெஃப்டில் திரும்புறீங்களா முன்னாடியே இண்டிகேட்டர் போட்டுருங்க. ஆனால் இதில் கொஞ்சம் ஹைப்பர் லெவலில் இருக்குது சில கேஸ். எப்படின்னா போட்ட இண்டிகேட்டரை ஆஃப் பண்ண மறந்துடுவாங்க. அவங்க எங்கே போட்டிருப்பாங்கன்னா ரைட்டில் எங்கேயோ திரும்புறப்ப போட்டிருப்பாங்க. அது நாலு ரைட்டு அஞ்சு லெஃப்டெல்லாம் திரும்பியும் தெரியாது. சிலர் பார்க்குறப்ப சொல்லிவிடுவாங்க. நான்லாம் பார்த்தேன்னா உடனே சொல்லிவிடுவேன். நான் மோஸ்ட்டாக வந்து இந்த லேடிஸ் போகிறாங்க அப்படின்னா அவங்க சாரி மாட்டுதா, ஷால் மாட்டுதா, அவங்க சேஃபாக போகிறாங்களா அப்படின்ற விஷயம், இண்டிகேட்டர் எரிஞ்சிட்டே இருந்தால் ஆஃப் பண்ணுறோன்ற விஷயம், இந்த மாதிரி நிறையா இதெல்லாமே நான் வந்து உடனே சொல்லிவிடுவேன் அவங்களுக்கு. சிலருக்கு தெரியாது, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ண மாட்டாங்க. சிலர் வந்து அதை விட ஒரு முக்கியமான கேஸ் என்னென்னா, முந்தா நாள் நைட்டு போட்ட இண்டிகேட்டராக இருக்கும், எங்கேயோ திரும்புகிறப்போ ஆஃப் பண்ணாமல் இருக்கும். அது மறுநாள் காலையிலையும் வச்சு ஓட்டி அப்படியே கூட போகிற சில கேஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் இண்டிகேட்டர் போட்டோம் அப்படின்னா அதை ஆஃப் பண்ணவும் நமக்கு வந்து மைண்டில் இருக்கணும். Because அதனாலேயும் பிரச்சனை இருக்குது, இண்டிகேட்டர் போடாமல் திரும்பினாலையும் பிரச்சனை இருக்குது, இண்டிகேட்டர் போட்டு ஆஃப் பண்ணாமல் இருந்தாலும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா நீங்கள் ரைட்டில் போட்டிருப்பீங்க, நீங்கள் லெஃப்ட்டு திரும்ப வேண்டியதாக இருக்கும், மறந்துருப்பீங்க. இப்போ பின்னாடி வரவங்க நீங்கள் ரைட்டில் திரும்புறதா நினச்சி அவங்க லெஃப்ட்டில் ஏறுவாங்க, நீ திடீர்னு லெஃப்ட்டில் திரும்பிடுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்குது. இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா கரெக்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. இண்டிகேட்டர் ஒர்க் ஆகலை, இண்டிகேட்டர் இல்லை அப்படின்னா அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. இண்டிகேட்டர் போடுறப்போ வந்து சில பைக்கில் வந்து இந்த மாதிரி சவுண்ட் கேட்கும். ஸோ இந்த சவுண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக என் பைக் டியோ தான், அதில் வந்து அந்த பை அந்த சவுண்டு இருந்தது. அது இருக்கிறப்போ எனக்கும் வந்து தெரியும், ஏன்னா நமக்கும் தெரியும் இண்டிகேட்டர் எரியுது, நம்ம வந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்ற. அதுவும் ஒரு சூப்பரான விஷயம் தான். இப்போ தான் எனக்கு அது தோணுது. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஸ்கூட்டி ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும், அது வைக்க முடிஞ்சாலும் வச்சுருங்க. ஸோ நம்ம சாலையில் செல்லும் பொழுது only not only two wheelers, நான் எல்லா வெஹிக்கிளையும் சேர்த்து தான் நான் பேசுகிறேன். காராக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும். நம்ம ஆட்டோக்கார நண்பர்கள் அண்ணன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சவாரி ஏதாவது வந்துருச்சுன்னா நீங்கள் நிறுத்துங்க, சவாரி ஏற்றுங்க, தப்புன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நிறுத்த போகிறீங்க அப்படின்றது பின்னாடி தெரியணும் இல்லைங்களா? லெஃப்டில் திரும்பி டக்குன்னு நிறுத்திடுவீங்க நீங்கள். ஏன்னா உங்களுக்கு சவாரி முக்கியம், அதுக்காக தான் நம்ம எல்லாரும் உழைக்கிறது, ஏதோ ஒரு வேலை செய்கிறோம். சவாரி உங்களுக்கு எதாவது வேணும், எதாவது வருது அப்படின்னு எதிர்க்க வருது அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு இண்டிகேட்டர் கொஞ்சம் அப்படி போட்டுட்டு நீங்கள் நிறுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை ரெக்வெஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஆட்டோக்காரங்களாம் வந்து டக்கு டக்குன்னு நிறுத்திடுறாங்க அப்படின்ற ஒரு தவறான ஒரு கருத்து இருக்குது. அப்படி இருக்க வேண்டாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் நீங்கள் அந்த இண்டிகேட்டர் ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். விபத்துக்களை வந்து நம்ம தவிர்க்கலாம். இண்டிகேட்டர் வந்து போடுறது வந்து அவ்வளோ முக்கியமாக, நான் இண்டிகேட்டர்லாம் போட மாட்டேன், என் இஷ்டத்தை தான் நான் ஓட்டுவேன், பின்னாடி வரவன் எப்படி போனான்னா முன்னாடி போகிறவன் எப்படி போனா என்ன எனக்கு என்ன அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே இருந்துக்கோங்க. எனக்கு அது எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால் வர விளைவுகள் கடவுள் நம்மளை பார்க்குறாரு. ஏன்னா நம்ம வந்து சட்டத்துக்கு கீழே தான் எல்லாமே நடக்கணும். நம்ம அதுதான் லீகல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு நமக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா அந்த ரூல்ஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து காமனான விஷயம் தான். இது எப்படி சொல்கிறது, இது தனியான ஒரு வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது. சிலருக்கு இண்டிகேட்டர் போடணும் அப்படின்ற ஒரு தாட்டே வர மாட்டுது, திரும்பிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் சிலர் இண்டிகேட்டர் போட்டாலும் கை போட்டு நமக்கு அந்த மாதிரி நபர்களும் இருக்காங்க. நான் மோஸ்ட்டாக அப்படி தான், இண்டிகேட்டர் போட்டுனா கை லைட்டாக காட்டிட்டு நான் மறுபடியும் திருப்பிடுவேன் ரைட் லெஃப்ட் அப்படின்னு. ஸோ அப்படியும் இருக்கிறாங்க. நான் போட மாட்டேன் அப்படின்லாம் இருக்காதிங்க. ஏன்னா அது விபத்துகளை உண்டாக்கும். நம்ம பண்ணுற ஒரு சின்ன தப்பு ஆப்போசிட்டில் வரவங்களை வந்து பாதிக்கும், அதனால் அந்த குடும்பமே பாதிக்கும். அந்த ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ், ஒரு விபத்து நடந்ததுன்னா அந்த ப்ராசஸ்லாம் நம்மளால் வந்து நினச்சி பார்க்க முடியாது. நீங்கள் அப்படி வந்து உங்களுக்கு மைண்டில் கொஞ்சம் டைம் கிடைக்குது, ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா G H hospital and Stanley hospital இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். விபத்துக்களில் வர அந்த கேசஸ் மட்டும் போய் பாருங்கள். அங்கே ஒரு நாளோ இல்லை ஒரு ஆஃப் டே இருந்தீங்கன்னா பைக்கு கூட எடுக்க மாட்டீங்க. அப்படியே எடுத்தாலும் உங்களுக்கு ஸ்பீடாக ஓட்டணும்னு தோணாது, ஹெல்மெட் போட்டுட்டு ஓட்டணும், ஸ்லோவாக ஓட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். ரீசெண்டாக ஒரு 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 பிரதர் வந்து ஏதோ ரூல்ஸ் ஏடா கூடமாக ஓட்டினார்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு நீதிபதி ஐயா என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, அவருக்கு பனிஷ்மெண்ட்டாக ஒரு மாதம் வந்து அங்கே அந்த ஹெச் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே வர கேசஸ்லாம் பார்த்து பார்த்து அவங்களோட மைண்ட் செட் செம்ம ஒரு என்ன சொல்கிறது, எதிர்பார்க்க முடியாத ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அது வந்து ஒரு நல்ல விஷயம். நம்ம போனோம் அப்படின்னா நம்மளோட மைண்ட் செட், நான் என்ன என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன், ஏன்னா நம்ம எல்லாருமே பர்ஃபெக்ட் not அப்படியே சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக மாற்றிக்கணும். கவர்மெண்ட் ரூல்ஸ் கீழே நம்ம வந்து நடக்கணும். ஸோ அதுதான். இண்டிகேட்டர் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும், ஸோ இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் ஓட்டுங்க. ரைட்டு திரும்புகிறோம் லெஃப்ட்டு திரும்பணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி வரவங்களுக்கு தெரியாது. நான் மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன். ஏன்னா நான் தான் எனக்குள்ளே இருக்க தாட்ஸ் தான், அது எல்லாருக்குமே ஓடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை வந்து இன்டிமேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அது நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வீடியோவில் நான் ஏதாவது தவறான வார்த்தைகள் பேசியிருந்தாலோ ஏதாவது இருந்தாலோ மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நான் வேறு வேறு கமெ நல்ல நல்ல ஒரு கண்டென்ட் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.